Tamil flight சொந்தங்கள் எல்லோருக்கும் வணக்கம். ஜாக்கெட்டை தூக்கி கொள்ளையாச்சு, ஸ்கார்ஃப் எடுத்து கட்டியாச்சு, தலையில் வந்து கிறிஸ்மஸ் தொப்பி போட்டாச்சு. ஸோ நான் ஒரு கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுக்கு போகிறேன்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் அதுதான் இல்லை. இன்றைக்கு நான் எங்கே போகிறேன்னு சொன்னால், போன வீடியோவில் வந்து லண்டனில் வந்து ஒரு 50 மாடி கட்டிடத்தில் ஏறி லண்டன் நகரத்தினுடைய அழகெல்லாம் சுற்றி பார்த்தேன் தானே. சரி, போன வீடியோவில் வந்து நாங்கள் மேலே போனோம். இந்த வீடியோவில் வந்து நான் கீழே போகிறேன். எஸ், லண்டன் அண்டர் கிரவுண்டில் போகிறேன். லண்டனில் நிலத்துக்கு கீழே போகிறேன். அண்டர் கிரவுண்டில் போகிறதுல அப்படி என்ன இருக்குது? அண்டர் கிரவுண்ட் சாதாரணமாக எல்லாரும் தானே போகிறதுன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இது அந்த அண்டர் கிரவுண்ட் இல்லை, இது அண்டர் கிரவுண்டுக்கெல்லாம் ஒரு அண்டர் கிரவுண்ட். அப்படியான ஒரு அண்டர் கிரவுண்டுக்கு போகிறேன். அதாவது சாதாரண பொதுமக்களுக்கு போகிறதுக்கு அனுமதி இல்லாத ஒரு அண்டர் கிரவுண்ட். நாங்கள் ஜென்ரலாக போயிட்டு ட்ரெயின் எடுத்து வேறு வேறு இடங்களுக்கு போவோம் தானே அண்டர் கிரவுண்ட். அந்த அண்டர் கிரவுண்ட் இல்லை, இது வேறு அண்டர் கிரவுண்ட். அதாவது வந்து பொதுமக்கள் வந்து போக முடியாத அளவுக்கு க்ளோஸ் பண்ணி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு அண்டர் கிரவுண்டு போகிறேன். இது வந்து ஒரு டூர், ஆக்சுவலாக ஒரு கைடட் டூர். ஒரு கைடு வந்து எங்களை கூட்டிகிட்டு போவார். டிக்கெட் எடுத்து தான் போகணும். சரி, இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சென்ட்ரல் லண்டனில் இருக்கிற Baker Street station. Okay, கேமராவை கொண்டு வந்து ஒரு இடத்துல நட்டு வச்சுட்டேன். ஸோ ஃப்ரீயாக வந்து வடிவாக கதைக்கலாம். சென்ட்ரல் லண்டனில் இருக்கிற பேக்கர் ஸ்ட்ரீட்டில் தான் நான் இப்போ ரெண்டு நிற்கிறேன். பேக்கர் ஸ்ட்ரீட் வந்து பல வரலாற்று சிறப்பு மிக்கது. லண்டன் அண்டர் கிரவுண்டே மிகவும் சிறப்பு மிக்கது. யூகேல இருக்கிறவர்களுக்கு லண்டன் அண்டர் கிரவுண்டை பற்றி வடிவாக தெரியும், லண்டனில் இருக்கிறவர்களுக்கு தெரியும். இந்த வீடியோ வந்து வெளிநாட்டில் இருந்து பார்க்குறாக்களுக்காக ஒரு சின்ன ஒரு அறிமுகம். உங்களுக்கு தெரியும், லண்டன் அண்டர் கிரவுண்டுன்னு சொல்கிறது வந்து நிலத்துக்கு கீழே போகிற ட்ரெயின். அதாவது வந்து இந்த உலகத்தில் இருக்கிற முக்கியமான நகரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், நகர பகுதிக்குள்ளே போக்குவரத்துக்கு இடம் இருக்காது தானே, ட்ரெயின் அங்கேயும் இங்கேயும் போகிறதுக்கு இடம் இருக்காது தானே. அதனால் வந்து நிலத்துக்கு கீழே அதில் பாதாளத்தில் அட்டி ஆழத்தில் வந்து ட்ரெயின்கள் போகிறதான் வந்து இந்த அண்டர் கிரவுண்ட் சர்வீஸ் என்று சொல்கிறது. யூகேல வந்து லண்டனில் வந்து இது அண்டர் கிரவுண்ட் சொன்னாலும் வேறு வேறு நாடுகளில் வந்து வேறு வேறு பேரில் சொல்கிறது. உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், ஃப்ரான்ஸில் வந்து மெட்ரோன்னு சொல்கிறது, அமெரிக்காவில் வந்து சப்வேன்னு சொல்கிறது, சிங்கப்பூரில் வந்து மெட்ரோன்னு சொல்கிறது. அந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு பேரில் இருக்குது. யூகேல வந்து அண்டர் கிரவுண்டுன்னு சொன்னாலே அந்த அண்டர் கிரவுண்டுக்கு போகிற அந்த ட்ரெயின் சர்வீஸ் தான் லண்டனில் இருக்கிறது. சரியா? அதை விட யூகேல இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால், இந்த உலகத்திலேயே உலக வரலாற்றிலேயே முதல் முதலாக அண்டர் கிரவுண்ட் உருவாக்கப்பட்டது. எப்போன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், 160 வருஷத்துக்கு முதலேயே வந்து இந்த உலகத்திலேயே முதல் முறையாக அண்டர் கிரவுண்ட் சர்வீஸ் உருவாக்கப்பட்டதே லண்டனில் தான், யூகேல தான். அதாவது நிலத்துக்கு கீழே 100 அடி ஆழத்தில், 150 அடி ஆழத்தில், அதில் பாதாளத்தில் எல்லாம் ட்ரெயின் போக விட முடியும், அதுக்குள்ளே ட்ரெயின் சர்வீஸை நடத்த முடியும் என்று சொல்லி கண்டுபிடிச்சதே வந்து லண்டன்காரன் தான். ஸோ அதுக்கப்புறம் தான் உலகத்தில் இருக்கிற மற்ற மற்ற நாடுகளுக்கு அண்டர் கிரவுண்ட் சர்வீஸ் போனது. சரி, அதெல்லாம் கிடக்கட்டும். லண்டனில் அண்டர் கிரவுண்ட் தோன்றினா அந்த அண்டர் கிரவுண்ட் சர்வீஸில் வந்து முதலாவது ஸ்டேஷன் ஒரு ஸ்டேஷன் இருக்குத்தானே வேணும். எப்படியோ முதலாவது ஸ்டேஷன், அந்த முதலாவது ஸ்டேஷனுக்கு முன்னால் நான் இப்போ நின்று நிற்கிறேன். அதுதான் Baker Street station. So போடுங்க, ஆம்புலன்ஸ் போட்டும், காது கண்ணெல்லாம் அடைக்குதப்பா. சென்ட்ரல் லண்டனுக்கு வந்தால் இப்படி தான் போலீஸ் வாகனம். சென்ட்ரல் லண்டனுக்கு வந்தாலே இதே பிரச்சனை தான். போலீஸ் வாகனம் ஒரு பக்கம், ஆம்புலன்ஸ் ஒரு பக்கம், ஒரே சத்தமாக தான் இருக்கும். சரி, ஓகே, நோ ப்ராப்ளம். சரி, உலகத்திலேயே உருவாக்கப்பட்ட முதலாவது அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷனுக்கு முன்னால் நான் இப்போ நின்று நிற்கிறேன். இங்கே வந்து இது கீழே இறங்கி பார்க்க போகிறோம். நிலத்துக்குள்ள வந்து அதில் பாதாளத்தில் இறங்கி பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால் இங்கே வந்து ஏற்கனவே 10 பிளாட்ஃபார்ம் இருக்குது, ட்ரெயின் சர்வீஸ் எல்லாமே இருக்குது. அதுக்கு நாங்கள் சாதாரணமாக போயிட்டு வரலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே நிறைய டனல்கள் வந்து மூடி வைக்கப்பட்டிருக்குது. நிறைய வேறு சில பிளாட்ஃபார்முகள், ஆரம்ப காலத்தில் பாவிக்கப்பட்ட பிளாட்ஃபார்ம்கள் எல்லாம் வந்து மூடி வைக்கப்பட்டிருக்காம். இன்னும் பல பல ரகசியங்கள் எல்லாம் இதுக்குள்ள இருக்காம். நிலத்துக்குள்ள நான் இப்போ நின்று நிற்கிறேன், அது கீழே இந்த காலுக்குள்ள கணக்கு ரகசியங்கள் எல்லாம் இருக்காம். இன்றைக்கு போகிறோம், இறங்குறோம், எல்லா ரகசியங்களையும் பார்க்குறோம், உங்களுக்கு வந்து சொல்கிறோம். ஓகே, சரி, அங்கே வந்து என்ன பிரச்சனை சொன்னால் பெரிய கேமரா ஈக்விப்மெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு போக முடியாது. மோரோவர் கேமரா வச்சுக்கொண்டு ஃபோனில் வீடியோ எடுக்கலாம்னு நினைக்கிறேன். பெரிய கேமரா செட்டுகள் எல்லாம் கொண்டு போயிட்டு வீடியோ எடுக்க முடியாதுன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியாச்சு. ஸோ நான் பெருசாக ஒன்றுமே கொண்டுல இருந்த போதிலும் கூட உங்களுக்கு 4K குவாலிட்டியில் வீடியோ காட்டுறதான். அதுக்கேற்ற செட்டப்பெல்லாம் நான் கொண்டு வந்திருக்கிறேன். ஆனால் அந்த பெரிய அளவில் ஐட்டங்களெல்லாம் ஒன்றும் கொண்டு வரல. என்ன சொன்னால் அலவுட் இல்லை. அதோட சாப்பாடு கொண்டு போயிடாது, தண்ணி கொண்டு போயிடாது, இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் எல்லாம் இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து இந்த பழைய இடம் தானே, 160 வருடங்கள் பழமையான இடம் தானே, இப்போ நல்லா பத்திரமா பாதுகாக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ நான் எதுவுமே கொண்டு வரையில, ஒரு சின்ன ஒரு பேக் தான் கொண்டு வந்துக்கிறேன். ஸோ இவ்வளோ தொடர்ந்து தான் போகிறேன். எனக்கு வந்து 5:15க்கு ஸ்லோட், 5:15க்கு உங்களுக்கு தான் தெரியுமே, 5:15க்கு ஸ்லோட் எடுத்தோன்னா நான் 4 மணிக்கே இங்கே வந்து நின்றுவேன், ஏர்லியாக வந்துடுவேன். ஸோ இன்றைக்கு வெதரை பார்த்தீங்கன்னு சொன்னால் 6ல் நிற்கிது, ஃபீல் லைக் வந்து 3ல் நிற்கிது. அப்போ பயங்கர குளிர், அதனால தான் இப்படியெல்லாம் போட்டு கொண்டு நிற்கிறேன். அண்டர் கிரவுண்டுக்கு போனால் குளிராக நினைக்கிறேன், அது ஓகே. அதர்வைஸ் யூகேல வந்து புயல் அடிக்குது, தரா புயல் என்று சொல்லி அது பக்கம் ஒரு வாரில் அடிச்சோன்னு இருக்குது. எனவே ரஜினிகாந்த் வந்து பாட்ஷா படத்தில் பண்ண மாதிரி வெயிலோ புயல் மழையோ மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்ற மாதிரி நாங்கள் வந்து வீடியோ போடுறது தான், இடங்கள் சுற்றி பார்க்குறது தான். இப்போ நான் வந்து வெயிட் பண்ணி கொண்டு என்னுடைய கைடுக்காக அவர் வந்து கூட்டிக் கொண்டு போவார். உள்ளுக்குள்ளே வச்சு கதைக்கிறதுக்கு எல்லாம் இருக்கான்னு நினைக்கிறேன். ஸோ நான் போய் எல்லா பார்த்துட்டு அப்புறம் வெளியில் வந்து உங்களோட கதைக்கிறேன், ஓகேவா? மற்றது வந்து லண்டனில் இருக்கிற அண்டர் கிரவுண்டை பற்றி நிறைய கதைகள் இருக்குது, நிறைய மர்மங்கள் இருக்குது, நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் இருக்குது.
இந்த பக்கிங்ஹாம் பேலஸ் இருக்குல்ல, கிங் இருக்கிற பக்கிங்ஹாம் பேலஸ், அதிலிருந்து பாராளுமன்றத்துக்கு கீழே ரகசியமான ஒரு அண்டர் கிரவுண்ட் இருக்குன்னு சொல்லி ஒரு கதை இருக்குது. அப்புறம் பக்கிங்ஹாம் பேலஸ்ல இருந்து வேறு வேறு இடங்களுக்கு ஏர்போர்ட்டுக்கெல்லாம் அண்டர் கிரவுண்ட் இருக்குன்னு சொல்லி இன்னும் ஒரு கதை ஒன்று இருக்குது. பக்கிங்ஹாம் பேலஸில் வந்து நிறைய பொண்ணுகளும் பொருளுகளும் நகைகளும் அதெல்லாமே வந்து கீழே அண்டர் கிரவுண்டில் வந்து ஒளிச்சு வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு கதை ஒன்று இருக்குது. அதே மாதிரி யூகேல வந்து முக்கியமான அரசாங்கத்துக்குரிய சொத்துக்கள் அது எல்லாமே வந்து நாங்கள் சாதாரணமாக போய் வர அண்டர் கிரவுண்டை விட அதை விட அதெல்லாம் பாதாளத்துல எல்லாம் ஒளிச்சு வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இன்னும் நிறைய கதைகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய கதை கதையாக இருக்குது. எனவே வந்து இந்த கதைகள் எல்லாம் உண்மையா, இதில் எத்தனை வீதம் உண்மை, எத்தனை வீதம் பொய், எத்தனை வீதம் கட்டுக்கதை, இதெல்லாத்தையும் வந்து நாங்கள் எதிர்காலத்தில் வந்து ஆய்வு செய்து பார்க்கலாம். எங்கெங்கெல்லாம் போக முடியுமோ, எங்கெல்லாம் போய் பூர முடியுமோ அங்கெல்லாம் பூந்து நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். ஓகேவா? இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்று சொல்லணும். இப்போ நான் கதைச்சு கொண்டிருக்கிற இடம் இருக்குது தானே, எனக்கு பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிலை ஒன்று தெரியும். எஸ், ஒரு அந்த சிலை ஒன்று தெரியுதா? அவர் யாருன்னு சொன்னீங்கன்னா அவர் ஒரு கதாபாத்திரம், ஒரு கற்பனை கதாபாத்திரம் தான். ஆனால் உலகத்தில் மிக பிரபலமான ஒரு கற்பனை கதாபாத்திரம். அவருடைய பேர் தான் வந்து ஷெர்லாக் ஹோம்ஸ். ஷெர்லாக் ஹோம்ஸ் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது வந்து ஒரு கற்பனை கதாபாத்திரம், எங்களுடைய மாயாவி மாதிரி ஒரு கற்பனை கதாபாத்திரம். ஆனால் பிரபலமான ஒரு புலனாய்வாளர். அவருடைய கதைகளில் வந்து அவர் இந்த பேக்கர் ஸ்ட்ரீட்டில் தான் வசிச்சார் என்று சொல்லி அந்த கதைகளில் வரும். அவருடைய அட்ரஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலக்கம் 221 B Baker Street, இதுதான் அவருடைய அட்ரஸ். ஆனால் உண்மையிலேயே அப்படி ஒரு அட்ரஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னு சொன்னால் இந்த பேக்கர் ஸ்ட்ரீட்டில் வந்து அப்படி அட்ரஸ் கிடையாது, அது கற்பனை. இருந்தாலுமே கூட இலக்கம் 221 B Baker ஸ்ட்ரீட்ன்றதான் ஷெர்லாக் ஹோம் அவர்கிட்ட வந்து அட்ரஸ். ஸோ அந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலோட இப்போ எங்களுடைய கைடுக்காக வெயிட் பண்ணுவோம். ஆல்ரைட், டூர் முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டேன். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 6:30 மணி. ஸோ 5:10க்கு எங்கள்கிட்ட டூர் ஸ்டார்ட் ஆனது 5:10க்கு. இப்போ 6:30 மணி. ஸோ 1 ஹவரும் ஒரு 20 மினிட்ஸும். ஸோ கிட்டத்தட்ட 80 நிமிஷம் இந்த டூர். முதல்ல என்ன செஞ்சுச்சு நம்ம சொன்னால், போனோன்னு வந்து எங்களுடைய அந்த ரிசர்வ் பண்ணி தானே எங்களுடைய டிக்கெட் எல்லாம் செக் பண்ணி போட்டு அதில் ஒரு பெரிய சம்பவம் ஆகி போகிறது என்னென்னு சொன்னால், முதலே ஆன்லைனில் இருந்தது ஏதாவது ஐடி கொண்டு வரணும், இந்த ஐடி ப்ரூஃப். நான் ஒரு ஐடி கூட கொண்டு போயில, சரியோ? அப்போ சரி பண்ணி போட்டு ஃபோட்டோஸில் வந்து செக் பண்ணி பார்த்தேன்னா அங்கே ஏதாவது ஐடிஸ் இருக்கான்னு சொல்லி பாஸ்போர்ட் அல்லது லைசன்ஸ் இந்த படம் ஏதாவது இருந்தால் காட்ட சொல்லிச்சுன்னா, என் ஃபோன் வந்து புது ஃபோன், இப்போ தான் புதுசாக வாங்கின ஃபோன். ஸோ அதில் வந்து ஒரு பழைய ஃபோட்டோஸ் ஒன்றுமே இருக்கையில். ஆனால் கோவிட் பாஸ் முதல்ல எப்பயோ இருந்த எடுத்த ஒரு கோவிட் பாஸ் ஒன்று இருந்தது. வெளிநாட்டுக்கு போய்க்குள்ள வந்து ஏர்போர்ட்டில் காட்டுற கோவிட் பாஸ் இருக்குல்ல, அதுதான் இருந்தது. அது நல்ல காலம் அதில் என்னுடைய பேர் இருந்தது. அப்பாடான்னு விட்டுட்டாங்க, அதை பார்த்துட்டு விட்டுட்டாங்க. ஓகே, என்னுடைய பேர் இருக்கத்தக்கனே ஏதாவது ஒன்றை காட்ட சொல்லி கேட்டு கடைசியாக காட்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து உள்ளுக்குள்ளே கூட்டி கொண்டு போயிட்டு விளங்கப்படுத்திச்சினோம்.
ஸோ இந்த டூரில் வந்து என்ன விஷயம் பார்த்தோன்னு சொன்னால், இது வந்து அண்டர் கிரவுண்டில் வந்து இறங்கி Baker Street உலகத்தில் உருவாக்கப்பட்ட முதலாவது அண்டர் கிரவுண்ட். ஸோ அங்கே இறங்கி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குது, அந்த காலத்தில் வந்து உருவாக்கிக்குள்ள எப்படி இருந்தது, பழைய டனல்கள், பழைய பிளாட்ஃபார்முகள், அந்த காலத்து செட்டப்புகள் எல்லாம் உங்களுக்கு இருந்தது. ஸோ அதை தான் ஒன்று ஒன்றா கூட்டி கொண்டே காட்டிச்சினோம். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்டர் கிரவுண்டில் இறங்கி நாங்கள் போய்க்கு என்ன செய்வோம், முதல்ல வந்து மலை மலர்ந்து கீழே இறங்குவோம். போய்க்க முன்னுக்கு வரும் டிக்கெட் ஹால். டிக்கெட் ஹால்னு சொன்னால் ஒன்றில் எங்களுடைய பேங்க் கார்ட்டை வந்து டச் பண்ணுவோம், அல்லது எங்களுடைய ஒய்ஸ்டர் கார்டு, யூகேல வந்து ஒய்ஸ்டர் கார்டுன்னு சொல்கிறது ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு பேர், அந்த ஒய்ஸ்டர் கார்டை டச் பண்ணி போட்டு போய்க்கொண்டே இருப்போம். அது கேட் ஓப்பன் ஆக பிறகு உள்ளுக்க போயிட்டு ஸ்டெப்ஸில் கீழே இறங்குவோம், அல்லது எஸ்கலேட்டரில் வந்து கீழே இறங்கி அதில் பாதாளத்துக்கு போயிட்டு எங்களுக்கு தேவையான பிளாட்ஃபார்ம் ஏதோ அந்த பிளாட்ஃபார்மை கண்டுபிடிச்சி போயிட்டு ட்ரெயின் எடுத்து போய்க்கொண்டே இருப்போம். இது சாதாரணமாக நாங்கள் செய்கிற வேலை. ஆனால் விஷயம் என்னென்னு சொன்னால், அப்படி நாங்கள் போகிற வழியில் மேலே இருந்து கீழே இறங்கி டிக்கெட் ஹோலுக்குள்ளால போய் அப்படியே பிளாட்ஃபார்முக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அடுத்த முறை போய்க்குள்ள கவனிச்சு பாருங்க, நிறைய கதவுகள் வந்து பூட்டி பூட்டி கிடக்கும். அங்கங்கே நிறைய டோர்கள் வந்து போட்டு லொக் பண்ணியிருக்கும், அதில் நம்பர்கள் இருக்கும், ஏதாவது சைனுகள் போட்டிருப்பாங்க, அதில் டச் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி ஏதாவது போட்டிருப்பாங்க. இன்றைக்கு நாங்கள் போயிட்டு என்ன செய்தோம்னு சொன்னால், அந்த ஒவ்வொரு டோராக ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்க உள்ளுக்குள்ளே இருக்குது வேறு விஷயங்கள். அது வந்து ஜென்ரலாக வந்து பப்ளிக்கு தெரியாது, அதுக்குள்ளே என்ன இருக்குது, அந்த டோருக்கு பின்னால் என்ன இருக்குதுன்னு சொல்லி யாருக்குமே அண்டர் கிரவுண்ட் யூஸ் பண்ணுற யாருக்குமே தெரியாதானே. ஆனால் அந்த டூரில் வந்து அங்கே இருக்கிற ஒவ்வொரு டோராக ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி காட்டுச்சுன்னா அதுக்குள்ளே இருந்த விஷயம் எல்லாமே பழசு. உள்ளுக்கு நான் தும்மல் வந்துச்சு. ஏன்னு சொன்னால் 100 வருஷம் 150 வருஷத்துக்கு முந்தின பழைய இடங்கள் தானே. ஸோ அதெல்லாத்தையும் காட்டுச்சுன்னா அதில் வந்த விஷயங்களை விளங்கப்படுத்திக்கணும். இந்த பேக்கர் லைன் வந்து, அதாவது லண்டனில் வந்து அண்டர் கிரவுண்ட் உருவாக்கணும்னு சொல்லி அந்த ஐடியா வந்து எப்படி வந்தது, அது எப்படி உருவானது. முதலாவது அண்டர் கிரவுண்ட் வந்து என்னென்னு சொன்னால், முதலாவது அண்டர் கிரவுண்ட் வந்து இந்த பெரிய ஆழமாக எல்லாம் இருக்கு இல்லையா, ரோட்டுகள் இருக்குது தானே. லண்டனில் எங்கெங்கே ரோட்டுகள் இருக்கோ அந்த ரோட்டை வந்து கிண்டி ஓப்பன் பண்ணி போட்டு அதில் பிளாட்ஃபார்ம்லாம் போட்டுட்டு திருப்பி மூடுறது, சரிதானே. ஓப்பன் அண்ட் க்ளோஸ் அந்த ஒரு மெத்தடில் வந்து ஓப்பன் பண்ணி ட்ரெயினுக்குரிய பிளாட்ஃபார்ம் எல்லாத்தையும் போட்டுட்டு அப்புறம் மூடி போட்டு, அதான் அண்டர் கிரவுண்ட் ஆரம்ப காலத்தில்.
Causes overcrowding again. They can't be remodelling the station.
Any company could set up and do this. So the Baker Street and Waterloo Railway set up.
அது அப்புறம் வந்து பழைய டெக்னாலஜி எப்படி இருந்தது, அந்த என்ஜின் ரூமுகள் பழைய காலத்தில் வந்து பாவிக்கப்பட்டது வந்து இந்த நீராவி இயந்திரம் என்று சொல்லுவோம், அந்த இதுதானே. என்ன சொன்னால் அது புகை விட்டு கொண்டு வரும். அப்போ அண்டர் கிரவுண்ட் ஏற்கனவே அண்டர் கிரவுண்ட் வந்து கவர் பண்ணி அடைச்சிருக்கும், அப்புறம் அதுக்குள்ளே புகை விட்டு கொண்டு வந்தால் எப்படி இருக்கும். எனவே வந்து அதை வெளியேற்றுறதுக்கு என்ன விதமான செட்டப்புகள் இருந்தது, எப்படி அந்த புகை வந்து வெளியேற்றப்பட்டது, இந்த மாதிரியான விஷயங்கள் விளங்கப்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த காலத்தில் ஆதி காலத்தில் வந்து லிஃப்ட் எப்படி வேலை செய்தது, அந்த லிஃப்ட்டுக்குரிய ரூமுகள் எப்படி இருந்தது, இந்த மாதிரி விஷயங்கள், மற்ற வயரிங் ரூமுகள் அது இதுன்னு சொல்லி கணக்கு விளங்கப்படுத்தினோம். அதில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னு சொன்னால், முந்தி வந்து லண்டன் அண்டர் கிரவுண்டினுடைய லொஸ்ட் ப்ராப்பர்ட்டி, அதாவது ஆக்கள் வந்து பொருட்களை துளைக்கிறது தானே, அந்த துளைக்கிற பொருட்களை வந்து சேர்த்து வைக்கிற இடம் வந்து லொஸ்ட் ப்ராப்பர்ட்டி. அது வந்து இங்கே தான் இருந்தது, பேக்கர் ஸ்ட்ரீட்டில் இங்கே இருக்குது. இப்போ வந்து அதை வேறு இடத்துக்கு மாற்றிட்டோம். அந்த பழைய கால லொஸ்ட் ப்ராப்பர்ட்டி அந்த இடத்த வந்து காட்டிக்கணும். ஆக்கள் பெரும்பாலும் துளைக்கிறது வந்து குடையா. அப்போ குடையை எடுத்து அதுக்கு நம்பர் எல்லாம் வெளியொட்டி, இது திங்கக்கிழமை துளைக்கப்பட்டது, செவ்வாய்க்கிழமை துளைக்கப்பட்டதுன்னு சொல்லி அதெல்லாம் வெளியொட்டி அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான காட்சி எல்லாம் இருந்துச்சு.
Because you're going to come down in the lift and you're going to go onto the platform. So only if you've got it wrong. I really want to come with a glass.
So இப்படியான விஷயங்கள்லாம் பார்த்தோம். எனக்கு என்ன விளங்கிச்சுன்னு சொன்னால், அண்டர் கிரவுண்டுன்றதே எங்களுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். எப்படி இவ்வளோ அதெல்லாம் பாதாளத்துக்குள்ளே 100 அடி ஆழத்தில், 150 அடி ஆழத்தில் எப்படி ட்ரெயின் போகுது, எப்படி இடியாமல் இருக்குது இந்த கட்டடம் எல்லாம், எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லி அதே ஒரு ஆச்சரியம். பிறகு இந்த ஆச்சரியத்துக்குள்ள ஒரு ஆச்சரியம், இந்த ஹிடனாக இருக்கிற மறைஞ்சிருக்கிற இந்த பொதுமக்களுக்கு தெரியாத ரகசிய சுரங்க பாதைகள். ஸோ அதெல்லாத்தையும் நம்முடைய வழியாக பார்த்தோம். இந்த காட்சிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து பெருசாக சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த மாதிரி பழைய டனல் ஒன்றை பார்த்தோம், நல்லா இருந்தது, ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. டிக்கெட் ப்ரைஸை கேட்டிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஷொக் ஆவீங்கள், அதுதான் பிரச்சனை. 45 பவுண்ட்ஸ், வேறு வழி இல்லை. ஏன்னு சொன்னால் இப்படியான ரயரான காட்சிகளை பார்க்குறதுக்கு 45 பவுண்ட்ஸ் ஒன்றும் செய்யலாது. ஆனால் இன்னும் ஒரு சூப்பர் ஐடியான்னு சொல்லிச்சு நம்ம என்ன சொன்னால், இந்த 45 பவுண்ட்ஸுக்கு நான் டிக்கெட் வாங்கியிருக்கேன் தானே, இந்த டிக்கெட் வந்து அடுத்த வர்ற ஒரு மாதத்துக்குள்ளே வேறு இந்த டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமாக வேறு மியூசியமோ அல்லது வேறு ஒரு டூர் புக் பண்ணால் அது வந்து 50% வந்து ஓஃப் ஆகும். உதாரணமாக சென்ட்ரல் லண்டனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிரான்ஸ்போர்ட் மியூசியம் இருக்குது. அந்த மியூசியத்துக்கு போனால் 50% வந்து டிஸ்கவுண்ட்னு சொல்லி சொன்னால், ஸோ டிரான்ஸ்போர்ட் மியூசியத்துக்கு போய் பார்க்கலாமான்ற ஒரு ஐடியா பற்றி இருக்குது. பார்ப்போம், யோசிப்போம். இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது தானே, தேவைப்பட்டால் போகலாம். இந்த டிக்கெட்டை யூஸ் பண்ணி 50% டிஸ்கவுண்ட்டில் போகலாம். ஸோ ஆக மொத்தத்தில் வந்து இந்த ட்ரிப் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், லண்டன் அண்டர் கிரவுண்ட் உலகத்தில் உருவாக்கப்பட்ட முதலாவது அண்டர் கிரவுண்ட். அது நிலத்துக்கு கீழே எப்படி இவ்வளவு அதல பாதாளத்தில் ரெயின் ஓடுதுன்றதே பயங்கர ஆச்சரியம். அந்த முதலாவது அண்டர் கிரவுண்டில் உருவாக்கப்பட்ட முதலாவது ஸ்டேஷன் இதுதான் பேக்கர் ஸ்ட்ரீட். ஸோ அதை இந்த வழியாக சுற்றி பார்த்தோம். இந்த காட்சிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் வித்தியாசம் வித்தியாசமான இடங்கள், நிறைய மர்மமான இடமெல்லாம் லண்டனுக்குள்ளே இருக்குது. லண்டன் வந்து நிலத்துக்கு மேலே ஒரு நகரம் என்று சொன்னால் நிலத்துக்கு கீழே மிச்சம் இருக்குது. ஸோ மேலேயும் கீழேயும் எல்லா இடமுமே வந்து நாங்கள் சுற்றி பார்க்க தான் போகிறோம்.
Okay. All right then. So, I'm going to lead you out. We're not going to lead you to find your own way.
Thank you. Hope you enjoyed it.
Thank you. Thank you. Bye bye.
Enjoy your evening.
So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் எழுதுங்கள். போன முறை போட்ட வீடியோக்கு வந்து நீங்கள் நிறைய பேர் நிறைய நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்த நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே மிக்க நன்றி. நிறைய பேர் லைக்ஸ் போட்டிருந்த நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே மிக்க நன்றி. ஸோ உங்களுக்கு நேரம் இருக்கைக்குள்ள வந்து பழைய வீடியோக்களையும் தட்டி பாருங்க. இத்தாலி வீடியோ இருக்குது, ஜெர்சி தீவு வீடியோ இருக்குது, அமெரிக்கன் வீடியோ இருக்குது. இந்த மாதிரி நிறைய இடங்களில் போய் போட்டிருக்கிற வீடியோக்கள் நேரம் இருக்கைக்குள்ள பாருங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஸோ மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். தமிழ் ஃப்ளைட்ஸ் தொடர்ந்து பறக்கும்.
I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen.